இந்து பத்திரிகையில் இருக்கக்கூடிய ஒரு senior journalist Varghese T George அப்படிங்கிறவர் ஒரு ஒரு புது சர்ச்சையை கிளப்பி இருக்கிறார். இந்து பேப்பர் பல சர்ச்சைகளை அப்பப்போ கிளப்பும். அதில் ஒரு சர்ச்சை உங்களுக்கு மிகவும் பரிச்சயமானது, விவேகானந்தரை பற்றி சித்தார்த் வரதராஜன் எழுதியது. இப்போ அதே போன்ற ஒரு துணிதான் நினைக்கிறேன் இதுவும். அவர் எழுதின ஒரு கட்டுரையை வைத்து தான் பலர் எதிர்ப்பு தெரிவித்த உடனே அவர் ஒன்று ஒரு த்ரெட்டு வந்து எக்ஸில் எழுதுறாரு. அவர் புதுசாக கண்டுபிடிச்சது என்னன்னா, கேரளால வேதிக் அந்த வழிபாட்டு முறைகள்லாம் வருவதற்கு முன்பாகவே வந்தது கிறிஸ்துவம் அப்படின்னு ஒரு புது ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஹிந்து பத்திரிகை ஆன்டி ஹிந்து என்பதில் நமக்கு மாற்றுக்கிறது கிடையாது. அது நக்சல் பத்திரிகை, அதாவது ரஃபேல்ல பொய் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் அடுத்தடுத்து பொய் சொல்லி கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு பொய்யும் கோர்ட்டு தோலுரிச்ச உடனே திருப்பி அப்படி முகத்தை தொலைச்சிட்டு வந்து பொய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாம் சொல்லுகிறோம், என்றாம் வந்து ஒரு எவாஞ்சலிஸ்ட் அஜெண்டாவோடு இருக்கக்கூடியவர், அவருடைய மனைவி வந்து ஹிந்து இல்லை என்பதெல்லாம் நாம் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆ ஹிந்து பத்திரிகையில யாரோ ஒருத்தர் எழுதிட்டாரு, யாரோ ஒரு காலமிஸ்ட் எழுதிட்டாருங்கிறது வேற. ஆனால் எழுதியிருக்கிற இந்த நபர் டெல்லி ஹிந்து பத்திரிகையுடைய ரெசிடென்ட் எடிட்டர். ஆகவே அது அவருடைய கருத்தாக நான் பார்க்கவில்லை, ஹிந்து பத்திரிகையின் கருத்தாக பார்க்கிறேன்.
ஒரு எடிட்டர் வந்து அவருடைய சொந்த கருத்தை பத்திரிகையில் எழுத முடியாது,
எழுத முடியாது. அப்ப இதுல ஹிந்து பத்திரிகை எவாஞ்சலிஸ்ட் வேலையை செய்கிறது, மதமாற்ற வேலையை செய்கிறது, ஹிந்து மதத்தை குறை சொல்லுகிறது அப்படின்னு நான் முதல்ல குற்றச்சாட்டு வைக்கிறேன். இதை ரொம்ப ஆணித்தரமாக நான் வைக்கிறேன். ரெண்டாவது, கேரளாவினுடைய சரித்திரம், கம்யூனிஸ்ட் அரசாங்கமே காட்ஸ் ஓன் கண்ட்ரி என்று தான் கேரளாவை சொல்லுது. அந்த காடில் there is no Christian God, no Islamic God. அவங்க காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு சொன்னது ஹிந்து காடை தான் சொல்லியிருக்காங்க. கர்த்தரையும் அல்லாவையும் சொல்லலைங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்படியானால் அதனுடைய இது எப்படி சார்? அதுக்கு பேரே பரசுராம கஷேத்திரம்னு பேர், பார்கவ கஷேத்திரம். பார்கவ கஷேத்திரம், பரசுராம கஷேத்திரம்னு ஒரு பேர் இருக்கிற ஒரு இடத்த நீங்க வந்து வேதிக் பீரியடுக்கு முன்னாலேயே கிறிஸ்டியானிட்டி அங்க வந்துடுதுன்னு சொல்றது வந்து எந்த அளவுக்கு? அதாவது முதல்ல கிறிஸ்தவம் வந்ததே கிறிஸ்துவுக்கு நானூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான். கிறிஸ்து வந்து இயேசு கிறிஸ்து கிறிஸ்துவ மதத்தை கண்டுபிடிக்கவில்லை, அவர் ஒன்றும் ஃப்ளோட் பண்ணல.
கிறிஸ்தவ மதம் கிறிஸ்துக்கு நானூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் உருவாகிறது. அப்படின்னு இருக்கும்போது நீங்க வே ஏன்னோ வேதிக் பீரியடுக்கு முன்னால் வேதிக் பீரியடு டைமே செட் பண்ணல சார். நீங்க வேதிக் பீரியடுடைய காலகட்டமே என்ன சொல்லலை. தொன்று நிகழ்ந்தது அனைத்து மனிதனும் சூழ்நிலை வானர்களும் அப்படின்னு தான் பாரதி பாடுகிறார். அதனால கால வரையறை இல்லாத ஒரு இதை, ஆதி அந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை நேத்து வந்த கிறிஸ்தவத்தை கூட இவர் கம்பேர் பண்ணுவான். ஆனால் இவருடைய வக்கரம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க.
இல்லை, அது அவர் என்ன ஒரு வயிற்றுல அந்த கட்டுரையை எழுத ஆரம்பிக்கிறாருன்னா, இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா யூகே, கனடா, அமெரிக்கா இது போன்ற இடங்கள்லாம் ரத யாத்திரையே நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
இன்னைக்கு
பல இந்து பண்டிகையெல்லாம் கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. புதுசு புதுசாக கோயில்கள்லாம் கட்டுறாங்க. அந்த இந்துத்துவ ஐடியாலஜி அங்கே நேஷனலிசம் பேசக்கூடியவர்களோடு சேர்ந்து இந்த வேலையெல்லாம் செய்யறாங்க, அந்த ஆதரவோட செய்யறாங்கிறத ஒட்டி அவர் இந்த கட்டுரையை எழுதியிருக்கிறார் அப்படின்னு.
இல்லை, நீங்க இந்த தீபாவளி நடந்த உடனே நிறைய ரேங்க் கிறிஸ்டியன்ஸ் அதாவது எக்ஸ் தளத்தில் போடுகிறார்கள், அமெரிக்கா எப்படி குப்பையாகிறது பார், கனடா எப்படி குப்பையாகிறது பார், எப்படி இதெல்லாம் நம்ம மதத்துக்கு வருமா? ஏன் நான் சொல்றேன், உங்க மதத்துக்கு வராதுன்னா நீங்க எத்தனை யூரோப்பிய முஸ்லீம், எத்தனை முஸ்லீம் அகதிகளை கூட்டு வைத்துக் கொண்டிருக்கிற, அவ்வளவு ஃபைட் பண்ணதுக்கு உங்களுக்கு தெம்பு இருக்கா? தெம்பு இல்லை. அந்த நாட்டின் நீதிமன்றங்களே பைத்தியக்காரத்தனமாக ஜிகாத்திகளை உள்ளே விட்டுட்டு இன்னைக்கு வெளியில அனுப்ப தெரியாம இருந்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வந்து திடீரென்று இதெல்லாம் நம்ம மதம் ஒப்புக்கொள்ளுமா, இது பண்ணுமா, இது பண்ணுமான்னு என்ன பேசுறீங்க என்று எனக்கு புரியவில்லை. அதாவது ட்ரம்ப் அளவுக்கு இன்னைக்கு மாறி இருக்க. எந்த ட்ரம்ப் இஸ்கானுக்கு தன்னுடைய ரயில்வே ஆடுல முத முதல்ல இடம் கொடுத்தாரோ அதே ட்ரம்ப் இன்னைக்கு ட்வீட் பண்றார், நைஜீரியாவை காப்பாற்ற போகிறோம், உலகத்துல உள்ள எல்லா கிறிஸ்தவர்களையும் நாங்க காப்பாற்ற போகிறோம், எல்லா கிறிஸ்தவ நாடுகளையும் காப்பாற்ற போகிறோம்னு ஒரு ட்வீட் கொடுக்கிறார். உடனே ஜேடி வான்ஸ் இன்னொரு ட்வீட் கொடுக்கிறார், என் மனைவி கிறிஸ்தவர் இல்லை, என்றைக்காவது ஒரு நாள் மாறி விடுவார் என்று நினைக்கிறேன். இப்படியெல்லாம் திடீரென்று இவங்க அந்த
கத்தோலிக்க இதை கொண்டு வந்தார்.
அந்த கிறிஸ்டியன் அடுத்தாப்புல அந்த அந்த டீப் ஸ்டேட்னுடைய மேனிஃபெஸ்டேஷன் வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு. ஹிந்து பத்திரிகை என்பது என்னைக்குமே அந்த மேனிஃபெஸ்டேஷன் ஆஃப் டீப் ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் நான் பார்க்கிறேன். அதனால இவர் வர்கீஸ் அப்படி எழுதியிருக்கிறாரு
ஸோ தலை வந்து கிறிஸ்துவ இதுக்கு, வாழ் வந்து கம்யூனிசத்துக்கு.
சார். இவர் ஆமா சார், காசு கிறிஸ்தவத்துல இருந்து, வேலை பார்க்கறது கம்யூனிஸ்டுக்கு. அதுதானே ட்ரம்ப் சொன்னாரு, நம்மகிட்ட இருந்து காசு வாங்கிட்டு நமக்கு எதிராக வேலை பார்க்கறான்னு சொன்னாரு. இன்னைக்கு அவர் ஒரு டீப் ஸ்டேட்ல ஒரு ஆளா மாறி இருக்கலாம், எனக்கு ஒன்றும் தெரியாது, அவரை கவுத்திட்டாங்கன்னு தான் நான் நம்புறேன். அதனால இவ்வளவு மட்டமாக ஹிந்துக்களை ஒரு நாகரிகத்தை பேசக்கூடிய ஒரு ஆள், அவர் வந்து அந்த பகுதி அந்த பத்திரிகையினுடைய எடிட்டரா இருப்பதற்கு தகுதியற்றவர். ஆனால் எல்லா எடிட்டரும் அப்படித்தான் இருக்காங்கிறதான் இன்னைக்கு உள்ள ஆக்சிமோரன்.